குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹோம்மேட் குளியல் பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா குளியல் பவுடர் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் போடுவோம்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்படி என்னோடய கிட்ஸுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வைக்கணும். இதோட குட்டி குட்டி என்ன சொல்கிறது, இதோட குட்டி குட்டி பெனிஃபிட்ஸ் எல்லாம் கூட நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு பொருளோட பெனிஃபிட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை ஃபஸ்ட் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நான் என்னோடய குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ண மாட்டேன். எதுவுமே சைட் எஃபெக்ட் வராத இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரிசல்ட்டு சூப்பராகவே இருக்கும். சின்ன பிள்ளைங்கன்னு இல்லை, பெரியவங்களுக்குமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ண ஆட் பண்ண அதோட பெனிஃபிட்ஸும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் பெட்டல்ஸ். இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்கும். ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கும். செகண்டு பாசிப்பருப்பு. இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல டார்க் ஸ்பாட்டு, பிம்பிள் மார்க்கு அதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே மறையும். இதை தேய்ச்சிட்டே இருக்கும்போது ஸ்கின்னையும் வந்துட்டு நல்லா பளபளன்னு மாற்றும். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னோட டோனை லைட்டன் பண்ணும். இதை ரெகுலராக தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்கின் வந்து லைட்டாக லைட்டன் ஆகிட்டு இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. பூலாங்கிழங்கு இதை யூஸ் பண்ணும்போது வந்து நமக்கு ஸ்வெட் ஸ்மெல்லு, இச்சிங்கு அது எல்லாமே இருக்குமா, அதெல்லாம் இது கண்ட்ரோல் பண்ணும். இது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பொடியில் இந்த பொடியில் வந்து பூலாங்கிழங்கு போடுறதுனால நல்லா இந்த பொடியும் நல்லா வாசனையாக இருக்கும். வசம்பு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. நிறையா ஸ்கின் ப்ராப்ளம்க்கு மருந்தாகவே யூஸ் பண்ணலாம். வசம்பை சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கோரக்கிழங்குல பார்த்தீங்கன்னா முக சுருக்கம், நம்மளோட பாடியோட ஹீட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். கஸ்தூரி மஞ்சள் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் அன்வான்ட் ஹேர் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ. இந்த பூவோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெற்றி வேரில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் கண்ட்ரோல் பண்ணணும். ஃபேஸில் ஆயில் வலியும்ல, அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி பார்த்தீங்கன்னா கூட ஸ்கின்னு நல்லா பிரைட்டன் ஆக நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எவ்வளோ அளவு போட்டிருக்கேன்னா ரோஸ் பெட்டல் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். மீதெல்லாம் ஒரு கிலோ பாசிப்பருப்பு, ஒரு கிலோ கடலப்பருப்பு, மீதி எல்லாமே நான் இரநூறு கிராம் இரநூறு கிராம் நம்ம மருந்து கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கிட்ட எந்த மருந்து கடை இருக்கோ அங்கே கேட்டிங்கனாலே இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்கும். இது அப்படியே நம்ம வீட்டுக்கிட்ட ரைஸ் மில் இருக்கும்ல, அதில் கொடுத்து அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. இதை ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குளிக்கும் போது பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.